ஹலோ மக்களே, நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா பழைய சீவரம் செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற வழியில் இருக்கிற ஒரு பழமையான கோவில். இந்த கோவில் வந்து பாலாற்றங்கரையில் அமைந்துள்ளது. இந்த கோவில் வந்து செங்கல்பட்டுலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்துலேயும், நம்ம சென்னையிலேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது. இந்த கோவில் பேர் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். நரசிம்மர் வந்து உட்கார்ந்த கோலத்தில் இருக்கிறார் இந்த கோவிலில். இப்போ நம்ம தூரத்தில் பார்த்தீங்களா, அந்த மலை தான் அந்த கோவில். ஒரு சின்ன மலை மேலே உட்காந்துருக்கிறாரு. இந்த கோவில் அமைஞ்சிருக்க இடம் வந்து பழைய சீவரம், செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற வழியில் இருக்குது. வாங்க போகலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வழி போகுது பாருங்கள். அந்த வழியில் ஏறிங்கன்னா நீங்கள் காரு, பைக்கு எல்லாமே மலை மேலே போகலாம். மலை கிடையாது, ஒரு சின்ன அது குன்று தான் அது. அது மேலே நம்ம போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழி தெரியும், இந்த வழியில் போனோம். இதோ இருக்கு பாருங்கள், இதுதான். ஆனால் இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கோயில் இது. இந்த கோயில் வந்து லட்சுமி நரசிம்மர் சொல்கிறாங்க பாருங்கள். லட்சுமி நரசிம்ம சுவாமி அகோபில வள்ளி தாயார் அம்மாலும் இருக்கிற கோவில் இது. இது வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு அழகான கோவில் இது. நம்ம வந்து நிறைய பேருக்கு இந்த கோவில் இருக்கிறது தெரியாது. இந்த கோவில் வந்து நிறைய பட ஷூட்டிங்லாம் வந்துருக்குது. பழைய படத்துலலாம் இந்த கோயில் நிறைய வாட்டி காமிச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதோ இதோ என் நெஞ்சிலேன்னு ஒரு பாட்டு வரும். அதில் இந்த கோயில் காட்டுவாங்க. அப்போ அந்த கோயிலோட அந்த ஆற்றுல தண்ணி போகிற அழகு இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்சால் அந்த பாட்டை பாருங்கள். அந்த பாட்டுடைய ஒரு ஸ்டில்லு கொடுத்துருக்கேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஆற்றுல தண்ணி போதும். அந்த ஃபுல் பாட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நரசிம்மருக்கு ஒரு பரிகாரம் பண்ண வேண்டி உள்ளவங்க இந்த கோவில் கண்டிப்பாக வரலாம். இந்த கோவிலில் வந்து நரசிம்மர் வந்து உட்கார்ந்த கோலத்தில் மனைவியோடு உட்கார்ந்துருப்பார். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம கடவுளே நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரியே தோணும். கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். சனிக்கிழமைலாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய நாள் வந்து அடிக்கடி விசேஷம் நடக்கும். இந்த வியூவில் பாருங்கள், கோயில் நல்லாயிருக்கு. இது பாலாத்தங்கரையில் இந்த பக்கம் வந்து இந்த பெருமாள் கோயில் இருக்குது. பாலாத்தங்கரை அந்த பக்கம் இன்னொரு பெருமாள் கோயில் இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா வரும் அப்பர் வெங்கடேச பெருமாள் கோவில். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். அதுவும் ரொம்ப, அது வந்து 1000 வருஷம் கோயில் அது.
இந்த கோவிலுடைய மதில் சுவரில் பல தமிழுடைய கல்வெட்டுலாம் இருக்குது. இது வந்து 300 வருடம் 1700ல் கட்டியிருக்காங்க இந்த கோவிலை. மற்றது அதிகப்படியான சான்றுகள் இல்லை இந்த கோவிலை பற்றி. வாங்க போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து ஒரு படிக்கட்டு தெரியும். அந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறி போனால் மேலே வந்து வைத்தீஸ்வரன் கோவில், அதாவது சிவன் கோவில் ஒன்று இருக்குது. அதையும் பார்த்துட்டு வாங்க. அது எப்போது பார்த்தீங்களா படிக்கட்டு, இந்த படிக்கட்டு மேலே ஏறி போனோம், கொஞ்சம் தூரம் போனோம், நல்லாயிருக்கும். அவர் சிவன் தான் இருக்கிறாரு. நான் போக முடியல, நல்லா வெயிலில் நாங்கள் வந்து வச்சு போக முடியல. அது ஒரு இன்னொரு வாட்டி ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக வந்தால் 2 கோயிலை பாருங்கள். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போனால் திருமுக்கூடல்னு ஒரு அப்பர் வெங்கடேச பெருமாள் கோவில் இருக்குது. அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இங்கே 3 கோவில் நீங்கள் பார்க்கலாம். நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் வந்தால் இந்த கோயில் மிஸ் பண்ணாதீங்க. சென்னையிலேருந்து பக்கம், செங்கல்பட்டுலேருந்து வரலாம், காஞ்சிபுரத்துலேருந்து வரலாம், இந்த பக்கம் வந்தவாசிலேருந்து வரலாம். இது ஒரு சென்டர் பாயிண்டில் இருக்குது. நன்றி, வணக்கம்.